தங்கமயிலுக்கு புடவை பார்க்குறாங்க. ஒன்று நாற்பதாயிரம் ரூபாயில் இருக்குது, ஓகே இதுவே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க தங்கமயில், தங்கமயிலோட அம்மா. ஆ சரி சரி, இன்னும் நிறைய ட்ரெஸ் எடுக்கணும், இன்னும் எங்கள் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் எடுக்கணும், நிறைய இருக்குது, நாங்கள் போகிறோம் வா தங்கமயில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கூட்டிகிட்டு அப்படியே மேலே போகிறாங்க. போயிட்டு நிறைய ட்ரெஸ்ஸு அவங்க வீட்டுக்கு தேவையான எல்லா ட்ரெஸ்ஸுமே எடுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி போயிட்டு மீனாவும் ட்ரெஸ் எடுக்கிறாங்க. ராஜி எல்லாருமே ரெண்டு பேருமே போய் எடுக்கிறாங்க. மாமா என்னோட புடவையோட விலை மூணாயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. என்னோட புடவை வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. எல்லாருமே ஏன் இப்படிலாம் எடுத்திருக்கீங்க, நீங்கள் எல்லாருமே சேர்ந்து பத்தாயிரரூபா பத்தாயிரரூபாவில் ஒரு ஒரு புடவை எடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. பரவாயில்ல மாமா, இதுவே நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. குழலிக்கு மட்டும் நாங்கள் பத்தாயிரம் ரூபாயில புடவை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, இன்னும் வேற என்னென்ன ட்ரெஸ் எடுக்கணும் எல்லாரும் போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் உட்காந்துட்டு இருக்காரு. ஐயோ இங்கே எவ்வளோ காசு ஆகுனே தெரியலையே, நம்ம நினச்சதை விட அதிகமாக போகுதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காரு. அவங்க போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சரி எல்லாத்துக்கும் சேர்த்து பில் போட்டுருங்க, நாங்கள் முன்னாடி போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா முன்னாடி போகிறாங்க. அப்படியே ட்ரெஸ் எல்லாமே அடுக்கடுக்காக கொண்டு வந்து வைக்கிறாங்க. பில்லை பார்த்தா ஒரு லட்சத்தி அதிகமாக போகுது. இவ்வளோ பணமா அப்பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. அவ்வளோ பணம் இருக்கானா இருக்கா உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கேட்குறாரு. ஆ என்கிட்ட இருக்கு சரவணா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. சரி பில்லாம் போட்டுருங்க, நாங்கள் போயிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. பில்லெல்லாம் போட்டுட்டு வராரு. என்ன இவ்வளோ அதிகமாயிடுச்சு காசு, சரி எல்லாரும் சேர்ந்து போய் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா சொல்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் பையன் வீட்டுக்காரங்க பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு வாங்கி கொடுக்கணும், அதுதான் முறை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஒரு நல்ல ஹோட்டலாக பார்த்து, எனக்கு தெரியும் நல்ல ஹோட்டல் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அப்பா சொல்கிறாரு. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ஹோட்டலுக்கு போகிறாங்க. ஹோட்டலுக்கு போனவொடனே ஆர்டர் பண்ணுறாங்க. அப்போ தங்கமயில் சொல்கிறாங்க, எல்லாமே ஃப்ரைட் ரைஸ் பதினொன்று, எல்லாமே பதினொன்று அப்போ அப்படி சொல்லிகிட்டே இருக்காங்க. அதை கேட்டோன்னே மீனாக்கு எல்லாருமே பார்க்குறாங்க. அப்படியே பாண்டியன் பார்க்குறாரு, ஐயோ இங்கே எவ்வளோ பில்லு வரும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க, மாமா நான் நடுவில் பூரட்டுமா, இல்லைன்னா இங்கேயும் பில்லு அதிகமாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறாங்க பார்த்து தங்கமயில, ஏன் எல்லாமே பதினொன்று பதினொன்று தான் ஆர்டர் பண்ணுமா என்ன, நாங்கள்லாம் சாப்பாட்டெல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டோம், ஃபஸ்ட்டு ஒரு நாலு ஃப்ரைட் ரைஸ் ஒரு நாலு நாள் கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே தங்கமயிலோட அம்மாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏன் என்ன காசு இல்லையா என்ன, நாங்கள் வேணால் கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் சாப்பாடெல்லாம் அதிகமாக வேஸ்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி நீங்களே ஆர்டர் பண்ணுங்க பார்த்து அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மீனா எல்லாமே ஆர்டர் பண்ணுறாங்க. இப்போ ஆர்டர் பண்ணிட்டோடனே பில்லை பார்க்குறாரு, மூணாயிரத்தி சில்லற. ஓ இவ்வளவா, பரவாயில்ல, மீனா தான் பார்த்து பார்த்து ஆர்டர் பண்ணாங்கல்ல, அதனால தான் கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா சொல்கிறாங்க. எல்லாருமே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு மொத்தம் எவ்வளோ பில்லாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு பாண்டியன் கணக்கு போட சொல்கிறாரு. எல்லாத்தையும் சேர்த்து அரசி கணக்கு போடுறாங்க. அப்பா எல்லாமே சேர்த்து மூணு லட்சத்தி மூணாயிரம் ரூபா கிட்ட ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இவ்வளோ பணம் ஆயிருக்கா, ஆனால் நான் நினச்சதை விட எல்லாமே அதிகமாக தான் ஆயிருக்கு, ட்ரெஸ்ஸில் தான் அதிகமாக காசு ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாமாம்மா, அவங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் உங்ககிட்ட பில் போட்டால் பின்ன அப்படி தான் ஆகும், எப்படி சொல்கிறாங்க பார்த்தீங்களா அதுவும் எல்லாமே காஸ்ட்லி, எல்லாமே அவங்க ஒரு ரூபாய் எடுக்கவே இல்லை. நீங்களே பண்ணுங்க நீங்களே பண்ணுங்கன்னு விட்டால் சாப்பாட்டில் கூட இருக்கிற காசெல்லாம் வேஸ்ட் ஆக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அவங்களுக்கு அதை பற்றிலாம் ஒரு கவலையுமே இல்லை, அவங்களுக்கு ஒன்லி ஆர்டர் பண்ண தான் தெரியும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சரி விடுப்பா, அதெல்லாம் பேசி என்ன ஆக போகுது.